சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்மாயில் ஹனியே உடல் பலஸ்தீன கொடி பொருத்தப்பட்டு நல்லடக்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டு ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதி சடங்குகள் நிறைவடைந்துள்ளது. இஸ்மாயில் ஹனியேவின் உடல் நேற்றைய தினம் கட்டாரின் தலைநகர் டோகாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்கில் பாலஸ்தீனத்தின் கொடி பொருத்தப்பட்டு கனியேவின் பூதவுடல் தாங்கிய பெட்டியை சுற்றி அவருடன் கொல்லப்பட்டு பாதுகாவலர்களின் பூதவுடல் தாங்கிய பெட்டிகளும் வைக்கப்பட்டிருந்தன. தலைநகர் தோகாவில் உள்ள அப்துல் அல் வஹாப் மசூதியில் நடைபெற்ற இறுதி சடங்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்று கனியேவுக்கு அஞ்சலி செலுத்தியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் டோஹாவில் அமைந்துள்ள அப்துல் அல் வஹாப் பள்ளிவாசலில் நடைபெற்ற இறுதிச் சடங்கில் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல் தானியும் பங்கேற்றுள்ளனர். மேலும் இஸ்மாயில் ஹனியேவுக்கு அடுத்தபடியாக ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைமை பொறுப்பை ஏற்கலாம் என்று கூறப்படும் அவரது நெருங்கிய உதவியாளரான காலித் மிஷாலும் ஹமாஸை போன்ற மற்றுமொரு பாலஸ்தீன ஆயுத குழுவான இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பின் தலைவர் ஹலீல் அல் ஹையா உள்ளிட்டோரும் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வங்கதேசத்தில் மீண்டும் தலை தூக்கிய வன்முறையால் சமூக ஊடகங்கள் முடக்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வங்கதேசத்தின் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக 2000க்கும் மேற்பட்டோர் வெள்ளிக்கிழமையில் டாக்காவில் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து கூட்டத்தை கலைக்க முயன்ற காவல்துறையினருக்கும் மாணவர்களுக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டன. ஒரு சமயத்தில் போராட்டக்காரர்கள் கற்களை வீசியதாக கூறிய பாதுகாப்பு அதிகாரிகள் கண்ணீர் புகைகள், குண்டுகள் மற்றும் ஸ்டன் கையெறி குண்டுகளை பயன்படுத்தினர். இதன் மூலம் வங்கதேசத்தில் கடந்த 7 நாட்களாக ஓய்ந்திருந்த வன்முறை மீண்டும் தலை தூக்கியுள்ளது. அதே நேரத்தில் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று சிலர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் வங்கதேசத்தின் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தலைமையிலான அரசு நாடு முழுவதிலும் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், வாட்ஸ்அப், டெலிகிராம் மற்றும் யூடியூப் ஆகிய சமூக ஊடகங்களை முடக்கியுள்ளது. வயநாடு மண்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை உயர்வு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவின் கேரளா வயநாடு பகுதியில் ஏற்பட்டு மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 500ஐ அண்மிக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 344ஆக அதிகரித்து உள்ளது. இதுவரை 900 328 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது முறையாக பிலிப்பைன்ஸில் தொடர்ந்து நிலநடுக்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டு உள்ளது. இன்று காலை 9:50 மணியளவில் ஏற்பட்ட இந்த இரண்டாவது நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6.1 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் மிண்டனாவ் தீவின் கிழக்கே பார்சிலோனா கிராமத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. முன்னதாக இன்று அதிகாலை 3:52 மணியளவில் ஏற்பட்ட முதல் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.8 பதிவானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மற்றொரு வீரரான புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த மாதம் 5ஆம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் திட்டமிட்டபடி 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்து விசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் உருவானது. இதனால் நாசா விஞ்ஞானிகள் கவலையடைந்தனர். இந்த பிரச்சனையால் 50 நாட்களுக்கு மேலாக விண்வெளியில் சுனிதா வில்லியம்ஸ் சிக்கியுள்ளார். இந்த நிலையில் விண்வெளியில் சிக்கியுள்ள இரண்டு வீரர்களும் தங்களது தசை சக்தி மற்றும் எலும்பு அடர்த்தியை இழந்து இருக்கலாம் என்றும் அதனால் எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது என்று நாசா தெரிவித்துள்ளது. மேலும் நீரிழப்பு மற்றும் எலும்புகளிலிருந்து கல்சியம் வெளியேறுவதன் காரணத்தினால் அவர்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.